உறவுகளுக்கு வணக்கம். இப்போ போன காணொளியில் வந்து வெள்ளாளர் வேளாளர் அப்படிங்கிறது வந்து எப்படி ஒன்று ஒரே அப்படிங்கிறது சில ஆதாரங்களை சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது வெள்ளாளர் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, வேளாளர் அப்படிங்கிறது இலக்கிய வழக்கு. எப்படி நம்ம தோட்டங்காட்டில் என்ன வெள்ளாமை அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி வெள்ளாமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு வழக்கு, வேளாண்மைங்கிறது எடுத்து எழுதும்போது பத்திர பட்டாள எழுதும்போது வேளாண்மைன்னு சொல்லும்போது இலக்கிய வழக்கு எழுதும்போது அந்த மாதிரி வெள்ளாளர் வேளாளர் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நம்ம போன காணொலியில் பேசியிருந்தோம். இப்போ இந்த காணொலியில் வந்து என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த வெள்ளாளர் பிரச்சனை வந்து ஏன் பூதாகரமாக தமிழ்நாட்டில் வெடிக்குது? வெறும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு பகுதியில் மட்டும் இல்லை, tamilnadu ஃபுல்லாகவே வந்து இது ஏன் பூதாகரமாக வருது அப்படின்னா, ஸோ இந்த வேளாளர் அப்படிங்கிற ஜாதி வந்து tamilnadu ஃபுல்லாகவே இருக்காங்க. அதனால தான் இது tamilnadu ஃபுல்லாகவே வந்து பேசப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தமிழகத்தில் வந்து கவுண்டர் அப்படிங்கிற பட்டத்தில் வந்து இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெறும் கவுண்டர் அப்படின்னு வெறும் பட்டங்களை மட்டும் வச்சு ஜாதிகளை வந்து இந்த திராவிட கட்சிகளும் சரி, இன்னைக்கு இருக்கிற இந்துத்துவவாதிகளும் சரி, இன்னைக்கு இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜாதிகளுக்கு பின்னாடி பயன்படுத்தக்கூடிய பெயர்களுக்கு பின்னாடி பயன்படுத்தக்கூடிய பட்டங்களை தான் வந்து ஜாதியா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு அப்படின்னா கவுண்டர் அப்படின்னா கவுண்டர் தான் ஜாதி அப்படின்னு சொல்லி எல்லாத்தோட மனநிலையிலையும் இருக்கிறாங்க. ஆனால் கவுண்டர் அப்படிங்கிறது பட்டம், பெயருக்கு பின்னாடி போற பட்டம். உதாரணத்துக்கு ராமசாமி கவுண்டர், சுப்பையா கவுண்டர் அப்படிங்கிறது வந்து பெயருக்கு பின்னாடி போடக்கூடிய பட்டம். பட் இவங்களோட ஜாதி பெயர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா இவங்களோட ஜாதி பெயர் வந்து வேளாளர் அப்படிங்கிறதா இவங்களோட ஜாதி பெயர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சரி இந்த கவுண்டர்ங்கிற பட்டம் வேளாளர் மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு லிஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா வேளாளர்ல வந்து கவுண்டர், மேற்கு தமிழகத்தில் இருக்கிற வேளாளர்கள் வந்து கவுண்டர்னு பட்டம் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி வேட்டையை குலத்தொழிலாக கொண்ட வேட்டுவர்களும் வந்து கவுண்டர் அப்படிங்கிற பட்டம் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேய்ச்சலை குலத்தொழிலாக கொண்ட குறும்பர்னு சொல்லக்கூடிய இனக்குழு அவங்களும் வந்து கவுண்டர் பட்டம் பயன்படுத்தக்கூடியவங்க. அதே மாதிரி அனுப்பர். ஸோ இந்த மாதிரி வந்து வன்னியர், இப்போ மேய்ச்சல் பள்ளி படையாச்சின்னு சொல்லக்கூடிய வன்னியர்களும் வந்து கவுண்டர் அப்படிங்கிற பட்டம் பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த பட்டங்களை வச்சு கவுண்டர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன ஜாதின்னு வந்து, அதாவது பெரும்பான்மையாக வந்து வேளாளர்கள் இருக்கிறதுனால வேளாளர்னு கையை காமிக்கிறாங்க. பட் பொதுவாக கவுண்டர் அப்படின்னா என்ன கவுண்டர்னு சொல்லி திருப்பி கேட்டிங்கன்னா தான் அவன் திரும்ப சொல்லுவான், அவன் வெள்ளாள கவுண்டர், நான் வேட்டுவ கவுண்டர், நான் வந்து குறும்ப கவுண்டர்னு சொல்லி சொல்லுவான். ஸோ இந்த பட்டங்களை வச்சு நாம் என்றைக்குமே வந்து ஜாதி எடை போட முடியாது. ஸோ அதே மாதிரி தான் முதலியார் அப்படிங்கிறது. முதலியாருங்கிறதும் வந்து ஒரு பட்டம் தான், பெயருக்கு பின்னாடி போடுற பட்டம் தான். இப்போ கொங்கு நாட்டுகளை வந்து முதலியார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா யாரை கையை காமிப்பாங்கன்னா நெசவு தொழிலை குலத்தொழிலாக கொண்ட கைக்கோளர் செங்குந்தரை வந்து கையை காட்டுவாங்க. எங்கேயுமே இங்கே கொங்கு நாட்டுக்குள்ள எந்த மாவட்டங்களில் போய் முதலியார் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நெசவை வந்து குலத்தொழிலாக கொண்ட செங்குந்தர் கைக்கோளரை கையை காமிப்பாங்க. அதே வந்து தொண்டை மண்டலத்துக்குள்ள சென்னை, காஞ்சிபுரம், ஆரணி, ஆற்காடு இந்த பகுதியிலெல்லாம் போய் முதலியார்னு சொன்னீங்க அப்படின்னா நெசவு தொழிலை வந்து குலத்தொழிலாக கொண்டவங்களை வந்து கையை காமிக்க மாட்டாங்க. அங்கே போய் வேளாளர்களை தான் வந்து முதலியார்னு கையை காமிப்பாங்க. சென்னை ஃபுல்லாக ராயபுரம் பகுதியில் இருக்கிற எல்லா பகுதியிலையும் வந்து ஆற்காடு முதலியார், பூந்தமல்லி முதலியார் அப்படின்னு சொல்லி, திருவண்ணாமலை முதலியார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, பையூர் கோட்டை முதலியார் அப்படின்னெல்லாம் வந்து முதலியார்னு சொன்னாவே அங்கே வெள்ளாளரை தான் கையை காமிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, வேளாளர் அப்படிங்கிறது வந்து ஜாதி பெயர், முதலியாருங்கிறது பட்டம். ஸோ முதலியாருங்கிறது வந்து இங்கே எப்படி கொங்கு நாட்டில் வந்து கவுண்டருங்கிறது வந்து வெள்ளாளரும் பயன்படுத்துகிறாங்க, வேட்டை ஜாதியான வேட்டூரும் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி வெள்ளாளர் முதலியாருங்கிற பட்டத்தை வந்து வெள்ளாளர்களும் பயன்படுத்துவாங்க. செங்குந்தர் நெசவு தொழிலை வந்து குலத்தொழிலாக கொண்ட செங்குந்தர் கைக்கோளரும் பயன்படுத்துவாங்க. அப்போ செங்குந்தர் கைக்கோளருங்கிறது தான் ஜாதி பெயர், முதலியாருங்கிறது ஜாதி பெயர் கிடையாது. நீங்கள் வேணா செங்குந்தர் கைக்கோளரோட ஜாதி சான்று வேணாலும் வாங்கி பாருங்க. அவங்கள வந்து செங்குந்தர்னு இருக்கு, இல்லை அப்படின்னா கைக்கோளர் தான் வந்து அவங்க ஜாதி சான்றில் இருக்கு, முதலியாருன்னு சொல்லி இருக்காது. அதே மாதிரி தொண்டை மண்டல வெள்ளாளர், தொண்டை மண்டல வேளாளர், துளுவ வேளாளர் அப்படின்னு தான் சொல்லி வந்து ஜாதி சான்றிதழுக்கு மொழியா தொண்டை மண்டல முதலியார், பையோ இந்த மாதிரிலாம் வந்து ஜாதி சான்றிதழ் இருக்காது. ஸோ அப்போ தெளிவாக வந்து எது ஜாதி எது பட்டம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பிரித்து பார்க்கணும். இதே மாதிரி தான் வந்து பிள்ளை பட்டம், பிள்ளைமாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், கார்காத்த வேளாளர் எல்லாமே வந்து பேருக்கு பின்னாடி வந்து பிள்ளை பட்டம் போடுறாங்க அப்படின்னா அப்போ இதே பிள்ளை பட்டம் வேளாளர் இல்லாத ஜாதியும் போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஈழுவர் போடுறாங்க, சேனை தலைவர் போடுறாங்க அப்படின்னா அவங்களும் பிள்ளை பட்டம் போட்டுக்குவாங்க. அப்போ அதுக்கு வேண்டி வந்து இவங்களும் வந்து வேளாளர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட முடியாது. சேனை தலைவர்கள் வந்து நவ வீரர்கள், 9 வீரர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லி அவங்களோட ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த 9 வீரர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லி கொங்கு நாட்டுக்குள்ள வந்து யாருப்பா இந்த 9 வீரர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணீங்கன்னா செங்குந்தர் கைக்கோளர் சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா நீங்கள் இந்த பட்டங்களை வச்சுட்டு வந்து அவங்க என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு, அவங்களோட மூலம், அவங்களோட ஜாதி பெயர் என்ன அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். அப்போ மேற்கு மண்டலத்தில் வந்து வேளாளர் இருக்கிறாங்க, தென் மண்டலங்களிலும் கிழக்கு மண்டலங்களிலும் வேளாளர் இருக்கிறாங்க, வட தமிழகத்திலையும் வேளாளர் இருக்கிறாங்க. ஆனால் என்னென்ன பெயர் பட்டங்களால் பிரிஞ்சிருக்காங்க. வடமண்டலத்தில் முதலியாருங்கிற பட்டத்திலையுமே, கிழக்கு மண்டலங்களிலுமே தெற்கு பகுதியிலையும் வந்து பிள்ளைமார் அப்படிங்கிற பகுதியிலுமே, மேற்கு மண்டலத்தில் வந்து கவுண்டர் அப்படிங்கிற பேர்லையும் இருக்கிறாங்க. ஸோ இந்த பிள்ளை, முதலியார், கவுண்டர் அப்படிங்கிறத வச்சு நம்ம ஜாதி வரையறுத்த முடியாது. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக, அதாவது கன்னியாகுமரி தொடங்கி வடக்க பெங்களூர் வரைக்கும், மேற்கே வந்து பாலக்காடு தொடங்கி கிழக்கே நாகப்பட்டினம் வரைக்கும், கடற்கரை வரைக்கும் 4 திசையிலையும் வந்து 234 தொகுதின்னு சொல்லக்கூடிய அத்தனை 40 மாவட்டங்கள்லையுமே பரவலாக பரவி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த வேளாளர் பெயரை பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு பூதாகாரமாக வெடிக்குது. இந்த வேளாளர்கள் வந்து வெறும் மேற்கு கொங்கு வேளாளருங்கிற மேற்கு பகுதியில் மட்டும் வாழ்ந்துட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த 4-5 மாவட்டத்தில் மட்டும் பாதிப்புன்னு சொல்லலாம். இல்லை கிழக்கு பகுதியில் சோழிய வேளாளருங்க பகுதியில் சோழிய வேளாளருங்கிற பேரில் கிழக்கு மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த ஒரு 5-6 மாவட்டங்களில் மட்டும் பாதிப்புன்னு சொல்லலாம். இல்லை வடக்கு மாவட்டங்களில் ஒரு 7-8 மாவட்டங்களில் மட்டும் தொண்டை மண்டல வேளாளர்னு சொல்லி வாழ்ந்துருந்தா அங்கே மட்டும் வெடிக்குன்னு சொல்லலாம். அதே வந்து தெற்கு பகுதியில் சைவ வேளாளர், கார்காத்த வேளாளர், பாண்டிய வேளாளர், துளு வேளாளர்னு சொல்லி அங்கே மட்டும் இருந்தாங்க அப்படின்னா அந்த பகுதியில் மட்டும் வெடிக்கலாம். ஆனால் இந்த வேளாளர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பூதாகரமாக இந்த பிரச்சனை வெடிக்குது. இதில் நீங்கள் தெளிவாக கவனிச்சுக்க வேண்டியது என்ன, இந்த பட்டங்கள் அப்படிங்கிறது ஜாதிக்கு பின்னாடி போடக்கூடிய பட்டங்கள்ங்கிறது வந்து கௌரவமான ஒரு விஷயம். அதாவது தோளில் போட்டுக்கிற ஒரு துண்டு மாதிரி. ஸோ அந்த கௌரவம் இல்லாமல் இந்த தோளில் போடுற துண்டு இல்லாமல் கூட நீங்கள் பொது வெளியில் போய் சுற்றலாம், 4 இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஆனால் ஜாதி அப்படிங்கிறது உங்கள் ஜாதி பெயர் அப்படிங்கிறது வந்து இடுப்பில் கட்டுற வேட்டி மாற. ஸோ அந்த வேட்டி இல்லாமல் பொது வெளியில் நடக்க முடியாது. இப்போ என்ன அப்படின்னா அவங்க வந்து உங்கள் தோளில் இப்போ மறுதரப்பு எதிர்த்தரப்பு வந்து என்ன கேட்குறான் அப்படின்னா உங்கள் தோளில் போட்டிருக்கிற துண்டை கேட்கல, நீங்கள் இடுப்பில் கட்டியிருக்கிற வேட்டியை கேட்குறான். ஸோ இதில் பல வரலாறு அடங்கியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி 13ஆம் 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த உட்பிரிவுகளை பற்றின பெரிய ஹிஸ்ட்ரி வர. அதுக்கு முன்னாடி உட்பிரிவுகளை பற்றின பெரிய ஹிஸ்ட்ரி இருக்காது. சோழர் காலத்துலையும் சரி, பாண்டியர் சேர சோழ பாண்டியர் காலத்துலையும் வந்து பொதுவாக வேளாளர் தான் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீலி கதைன்னு சொல்லுவாங்க, நீலி கண்ணீர் வடிக்காதடான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நீலி கண்ணீருங்கிறதே வந்து ஒரு பெரிய கதை இருக்குது. இதை பற்றி இன்னொரு காணொலியில் பேசுவோம். ஏன்னா இது ரொம்ப பெரிய காணொலியாக போச்சு அப்படின்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. 10 நிமிஷத்துக்குள்ள சுருக்கமாக பேசணுங்கிறதுக்காக பேசுகிறோம். ஸோ இந்த நீலி கதைக்காக, நீலிக்கு வந்து கொடுத்த வாக்குக்காக 70 வேளாளர்கள் தீ குளிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. அதாவது தான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தப்பா போச்சுங்கிறதுக்கு வேண்டி தன் உயிரையே மாச்சிக்கிற தன்மையோட வேளாளர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னா எவ்வளவு பண்பாடு, கலாச்சாரம், எவ்வளவு நீதி, நியாயம், நேர்மையோட வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோ பெரிய வரலாறு பாரம்பரியம் வந்து அந்த வேளாளருக்கு அடங்கி இருக்குது. இதைத்தான் வந்து சோழர்கால கல்வெட்டுகளையும் உத்தம நீதியும் உயர்பெரும் கீர்த்தியும் முத்தமிழ் மாலை உண்மையும் நிறைந்த சித்திரமேழி பெருங்காலோரம் அப்படின்னு சொல்லி கல்வெட்டுகளில் வந்து சோழர்கள் பொறிச்சு வைக்கிறான். அப்போ அவ்வளோ பெருமையான கல்வெட்டுகளை சொல்லும்போது அவன் வெறும் வேளாளர் மட்டும்தான் சொல்றான். அந்த இடத்துல வந்து கொங்கு வேளாளர், தொண்டை மண்டல வேளாளர், சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், சைவ வேளாளர், காரியாத்த வேளாளர் எல்லாம் அவன் சொல்லல. அப்போ பொதுவாக வேளாளர் தான் சொல்றான். அதே மாதிரிதான் கொங்கு வேளாளர்களோட பல பட்டயங்கள்ல போய் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீலிபலி தொலைத்தோர் அப்படின்னு சொல்லி இருக்கு. சோழ வேளாளரோட பட்டயங்கள் எடுத்தீங்கன்னா நீலிபலி தொலைத்தோர் அப்படின்னு இருக்கு. கார்காத்தார் எந்த உட்பிரிவு வேளாளரோட பட்டயங்கள்லையும் பழைய சமூக ஆவணங்கள்ல போய் எடுத்தீங்கன்னா நீலிபலி தொலைத்தோர்னு சொல்லி தமிழ்நாட்டு, இது வந்து தமிழ்நாடு பூரா மட்டும் இல்லை, தென்னிந்தியா பூராவே பரவி இருக்கு. ஆந்திராக்குள்ள போனீங்கனாலும், கேரளாக்குள்ள போனீங்கன்னா, கர்நாடகாக்குள்ள போனீங்கனாலும் இந்த நீலி கதைங்கிறது இருக்கு. ஸோ இவ்வளவு பெருமையான ஒரு சமூகத்தோட வரலாற்றை வந்து இப்போ இதை வந்து இந்த வேளாளருக்கு சம்பந்தமே இல்லாத, வேளாளரோட மூலத்தில் இல்லாம, வேளாளருக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு ஜாதிக்கு வந்து இந்த பெயரை கொடுக்கும்போது அப்ப இந்த பெருமைகளையும் ஒட்டுமொத்த வரலாறையும் தான் நீங்க தூக்கி கொடுக்க போறீங்க. 63 நாயன்மார்கள்ல 13 நாயன்மார்கள் வேளாளர்கள். நான் ஆழ்வார்கள்ல 2 பேர் 2 ஆழ்வார்கள் வேளாளர்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் என்னன்னா என்ன வேளாளர்னு இருக்காது, பொதுப்படையாக வேளாளர் தான் இருக்கு. பழைய ஆதாரங்கள் ஆவணங்கள் அத்தனையுமே இருக்கு. ஏர் 70 அப்படின்னு சொல்லி வேளாளர்களோட சிறப்பை பாடக்கூடிய ஒரு ஏழு 70ன்னு சொல்லி ஒரு இலக்கியம் இருக்கு. அதே மாதிரி திருக்கை வழக்கம் அப்படின்னு ஒரு இலக்கியம் இருக்கு. இதெல்லாம் வேளாளர்களோட புகழை பாடக்கூடிய இலக்கியங்கள். ஆனா என்ன வேளாளர்னு சொல்லாது, பொதுவான வேளாளர் தான் இருக்கு. அப்ப இந்த இன்னொரு ஜாதிக்கு, வேளாளருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஜாதிக்கு வந்து நீங்க வேளாளர்னு பெயர் கொடுத்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த பாரம்பரிய பெருமைகளையும் வரலாற்று சிறப்புகளையும் வந்து நீங்க அப்படியே தூக்கி கொடுக்குற மாதிரி போயிருது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கவனத்திலேயே எடுத்துக்கல. அரசாங்கத்துக்கு அரசியல்வாதிக்கு என்ன தேவை? ஓட்டு. அவனுக்கு ஓட்டு இருந்தா போதுமா அப்படின்றா. அப்படியே அவன் ஓட்டு கணக்கு போட்டது தப்பா போட்டுட்டான். ஓட்டு கணக்கு என்ன தப்பா போட்டிருக்கான் அப்படின்னா, முதலியார், கவுண்டர், பிள்ளை அப்படின்னு தான் அவன் ஜாதி, அந்த அதை தான் அவன் ஜாதின்னு நினைச்சிட்டு விட்டுட்டான். வேளாளருங்கிற பேர்ல தமிழ்நாடு பூரா 2 கோடி பேர் இருக்கிறாங்க விஷயத்தான் அவனுக்கு தெரியல, யாரும் கவனத்தில் கொண்டு போய் சேர்த்தல. ஏன்னா முதலியாருங்கிறத அவன் ஜாதி தனி ஜாதியாம, கவுண்டரை தனி ஜாதியாம, பிள்ளைமாருங்கிறத அதைத்தான் பட்டங்களை தான் ஜாதியா பார்த்தான ஒழிய ஜாதியை வந்து என்ன ஜாதிங்கிறத அவனை பார்க்காம விட்டானுங்க. ஆனா வெறும் இதை வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா, ராகவா ஐயங்காரும் சரி, பிரிட்டிஷோட சென்சஸ்லையும் சரி, 3 சமுதாயம் தான் வந்து 15% மேல மக்கள் தொகை இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து பள்ளி படையாச்சின்னு சொல்ற வன்னியர்கள் சரி, பறையர்கள் சரி, இந்த 2 பேரும் வந்து 15% வராங்க. அதே மாதிரி வெள்ளாளர்களும் வந்து 15% இருக்காங்க. அப்ப 15% அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற 8 கோடியில எவ்வளவு பேர் ஆச்சு? 2 கோடி பேர். அப்போ 2 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டிலோட மக்கள் தொகை அப்படின்னா, அப்போ அதோட அரசியல், அவனோட அரசியல் சக்தி என்ன அப்படிங்கிறது யாருமே புரிஞ்சுக்கல. இந்த 2 கோடி ஜனத்தொகையை வந்து யாருமே பயன்படுத்திக்கல, கையில் எடுக்கல. அதுதான் அரசியல்வாதிகளுக்கு தெரியாது, அறியாமைனால யாருமே கையில் எடுக்கல. வன்னியர்கள் வந்து ஸ்ட்ராங்கா, வன்னியரும் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இருக்கான், அவ்வளோ ஸ்ட்ராங்கா அரசியலில் ஸ்ட்ராங்கா இருக்கிறான். அதுக்காக பறையர்கள் வந்து இருக்காங்க, 1.5 கோடி பேர் இருக்காங்க. வெள்ளாளர்கள் 2 கோடி பேருக்கு மேல இருக்கான் அப்படின்னா இந்த ஸ்ட்ரென்த்தை தெரியாம விட்டுட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ்காரன் சரி ராகவ ஐயங்காரும் சரி தெளிவாகவே மென்ஷன் பண்ணிடுறாங்க, பல்லர்கள் வந்து 2.5% தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேர்ல இருந்து 25 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ ஒரு 20 லட்சத்துல இருந்து 25 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தோட ஓட்டு வங்கியை கவனத்தில் எடுத்துக்கிட்டு 2 கோடி பேர் இருக்கிற வேளாளர் சமுதாயத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம், எடப்பாடி பழனிசாமி சரி பிஜேபி சரி பகைச்சிக்கிச்சு. ஸோ இது வந்து யாருக்கும் தெரியல, இப்படி ஒரு விஷயம் இருக்குதுங்கிறதே யாருக்கும் தெரியல. இப்போ பிரச்சனை பூதாகரம் வர முடியுது. என்னடா எல்லா மாவட்டங்களையுமே இது போராட்டம் நடக்குது, ஏதோ ஒரு பகுதியில் 2 பகுதியில் போராட்டம் நடக்காம தமிழ்நாடு பூரா போராட்டம் நடக்குது, என்ன விஷயம்னு பார்க்கும்போது இத்தனை நாளா இவங்க எல்லாமே வந்து ஜாதிகளை தான் பட்டங்களா நினைச்சிட்டு இருந்துட்டாங்க. இப்பதான் வந்து வேளாளருங்கிற ஜாதி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற விஷயத்த இப்பதான் 2 கோடி பேர் இருக்கிறாங்கிறத உணர்ந்துக்கிட்டு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம முடிக்கிறாங்க. இப்பவும் தப்பு இல்லை.
இந்த 2 கோடி மக்களோட உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்களை கூப்பிட்டு பேசுங்க. அதிமுகவாட்டு பிஜேபி ஆட்டு வேளாளர்களோட சங்கங்களோட பிரதிநிதிகளை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு எதனால நீங்கள் எதிர்க்கிறீங்க, என்ன பிரச்சனைங்கிறதே நீங்கள் வந்து பேசுறதில்ல. அப்போ இது எல்லாம் பேசி ஒரு இது பண்ணி எங்களுக்கு உண்டான பிரச்சனை என்னங்கிறத தெளிவாக கேட்டு வாங்கி இதுக்கு ஒரு இரு தரப்பையும் உட்கார வச்சு பேசாமையே வந்து இதை கொண்டு போனீங்க அப்படின்னா இது பிரச்சனை பூதாகரமாக தான் போயிட்டே இருக்குது. இதுக்கு சொல்யூஷனே கிடையாது. ஸோ இந்த வேளாளர் பெயர் பிரச்சனை பூதாகரமாகிறத வந்து தடுக்கிறது வந்து ஒட்டுமொத்த தடுக்கிறது வந்து இப்போ மத்திய தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்கனவே பரிந்துரை அனுப்பிச்சாச்சு மத்திய கவர்மெண்ட்டுக்கு. இப்போ பிஜேபி கையில் தான் இருக்குது. பிஜேபி தான் வந்து ஒட்டுமொத்த 25 லட்சம் பேர் இருக்கிற பள்ளர் சமுதாயத்தை வந்து வேணுமா, 2 கோடி பேர் இருக்கிற வேளாளர் சமுதாயம் வேணுமாங்கிறது பிஜேபி தான் முடிவு பண்ணிக்கோன்னு. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு பிஜேபி ஆளுகளுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. இதுதான் வந்து ஃபேக்ட்டு, இதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து ஒரு பள்ளர் சமுதாயத்துக்கு 25 லட்சம் பேர் இருக்கிற பள்ளர் சமுதாயத்துக்கு வேண்டி 2 கோடி பேர் இருக்கிற வேளாளர் சமுதாயத்தை ஏன் பகைச்சிக்கிறீங்க? ஒரு ஜாதிக்கு ஆதரவாகவும் ஒரு ஜாதிக்கு எதிராகவும் வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. நீங்கள் இந்துத்துவ அரசியல் பண்ணுறீங்கன்னா இந்துங்கிறது எல்லா ஜாதியும் சேர்த்து தானே நீங்கள் பார்க்கணும். ஏன் ஒரு பர்டிகுலர் ஜாதிக்கு மட்டும் எதிராக திரும்புறீங்க, பண்ணுறீங்க, செயல்பாட்டை பண்ணுறீங்க? இதை வந்து இமீடியட்டாக நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பிஜேபி இந்துத்துவ ஆதரவாளரும் உங்கள் தலைமைக்கு எடுத்து கொண்டு போங்க. இல்லை அப்படின்னா வாழ்நாள ஜென்மத்துக்கு வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் எந்திரிக்காது. என்ன காரணம்? 2 கோடி பேர் வெள்ளாளர் இருக்கிறான். ஸோ அதே வெள்ளாளர்களை வலங்கையில் வரான். அதே மாதிரி தான் பறையர்களும் வலங்கை ஜாதியை. ஸோ நேச்சுரலாகவே இயற்கையாகவே பறையரும் வெள்ளாளரும் ஒருங்கிணைஞ்சு வந்துருவாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இருக்கிறான். அப்போ வலங்கை ஜாதியான வெள்ளாளரும் பறையரும் 2 ஜாதியில மட்டும் கை கோர்க்கும் போது கிட்டத்தட்ட 50% ஜனத்தொகை வந்து வெள்ளாளர்களோட ஒன்றி வந்துடுறாங்க. அப்போ நீங்கள் வேளாளர்களை பகைச்சிக்கிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் பண்ணுவீங்க? இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறாங்க வேளாளர்கள் கட்சியில் இருக்கிறாங்கன்னா அவன் என்னைக்கு வேணாலும் மனநிலை மாறலாம். அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு வரலாம், அந்த மேலே இருக்கிறவன் வந்து அமர்த்தி விடலாம். ஸோ அப்போ அவனுக்கு தோணு, நம்ம வேளாளர்களை வந்து வேளாளருக்கு எதிரான கட்சி, வேளாளருக்கு எதிரான கட்சி பிஜேபின்னு சொல்லி இங்கே தமிழ்நாடு ஊரா எல்லா பக்கம் போராட்டம் பண்ணுற ஊரா பேசும்போது பிஜேபியில் உட்காந்துருக்கிற வேளாளர்களுக்கு அப்போ தோணு, ஆமாம் உண்மையாலுமே அவங்க சொல்றது கரெக்ட் தான், வேளாளருக்கு எதிராக தான் பிஜேபி இருக்குதுங்கிற மனநிலை தோணு. எவ்வளோ நேரம் ஆகுது உங்க கட்சியில் உட்காந்துருக்கிற வேளாளர்கள்லாம் கட்சி விட்டு வெளியே போறதுக்கு? ஸோ தெளிவாக சிந்திச்சு செயல்படுங்க. இது வந்து ஏற்கனவே ரங்கராஜ் பாண்டே சொன்ன மாதிரி தான் தேன் கூட்டில் கை வச்ச கதை தான். நீங்கள் பிஜேபி வந்து தேன் கூட்டில் கையை வச்சிருக்கீங்க. இப்போ 2 கோடி பேர் இருக்கிற வேளாளர்கள் உங்களுக்கு தேவையா, 25 லட்சம் பேர் இருக்கிற பல்லர்கள் தேவையான்னு முடிவு பண்ணுங்க. அது உங்கள் கையில் இருக்குது. நாம அடுத்த காணொலியில் நாம் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.